ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஆடி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த ஆடி மாதங்கிறது ஆடி மாதம் 1ஆம் தேதிங்கிறது 17/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பமாகுது. அதுமாதிரி ஆடி மாதம் முடிகிறது 16/8/2024 வெள்ளிக்கிழமையோடு முடியுது. இந்த நாட்களில் உள்ளதை பற்றி பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது அடியன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க. இப்போது ஆடி மாத பலன்களில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பற்றியும் நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம்னாக்கா மாத பலன்கள் பார்ப்போம். அதை தவிர ஒவ்வொரு கிரக பலன்களும் பார்ப்போம். அதுபடி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதம் அப்படின்றது ஆடி மாத பலன்களை இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் இருக்கிறதுல வசந்த மாதம் அப்படிங்கிறோம். எதை வச்சு நீங்கள் சாமி வசந்த மாதம் அப்படின்றீங்க அப்படின்னாக்க, உத்தராயண காலத்துலேருந்து தட்சிணாயன காலத்துக்கு போகிறது தான் ஆடி மாதம். நம்மளுடைய பித்திருக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபக்ஷம், பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆடி amavasaya. அதுக்கு அடுத்தது உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனம் போகக்கூடிய காலகட்டங்கள், தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் போன காலகட்டங்கள் மகர மாதத்தில் வர்றது அப்படின்றது தை amavasaya. அதுக்கு அடுத்தது புரட்டாசி மாதத்தில் வர்றது மகாலய amavasaya. இதில் பொறுத்தளவுக்கு பெரும்பாலானவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த திதி தர்ப்பணங்களை விட்டுருவாங்க. ஒரு சில பேர் இறந்த தேதியில் கொண்டாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம், தை மாதம், மகாலய amavasaya. அப்படி இருக்கிற இந்த வசந்த மாதத்தை ஆடி மாதத்தில் என்னென்ன நற்காரியங்கள், என்னென்ன விசேஷ தினங்கள். ஆடி அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய மாதம் அப்படிம்போம். அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஆடி மாதம் 3ஆம் தேதி அதாகப்பட்டது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டோம்னாக்க 19/7/2024 தஞ்சை மாவட்டத்தில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மனில் பூச்செறிதல் இருக்கிறதுலே ரொம்ப வசந்தது அப்படின்றது தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன். அதுக்கு அடுத்தது வர்றது அப்படின்றது 21/7/2024 பூர்ணிமா. இதில் என்ன எல்லா மாதமும் தான் பௌர்ணமி வருதே சாமி, இதில் என்ன இந்த பூர்ணிமாவுக்கு மட்டும் விசேஷ பூர்ணிமா அப்படின்றது புத்த பூர்ணிமா அல்லது குரு பூர்ணிமா, குருமார்களை வணங்கக்கூடிய பூர்ணிமா. நமக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த, அக்ஷரம்னாக்க நாம் செய்கின்ற தொழிலுக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த குருமார்களை வணங்கக்கூடிய தினம் அப்படின்றது பௌர்ணமி தினம், அதாகப்பட்டது குரு பூர்ணிமா தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 23/7/2024 செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி. காஞ்சிபுரம் மடம் அப்படின்னாலே உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் மடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேரளாவில் உள்ள ஆதிசங்கரர் மடம். அடுத்தது வந்தது 64 பட்டம்ன்றது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவங்க அங்கேயே அனுஷ்டானம் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது 23. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 27/7/2024 சனிக்கிழமை நம்ம பூமி பூஜை போடுறது. பூமி பூஜை போடுறது அப்படின்னாக்க வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்கள். வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்களில் நாம் அந்த மனைக்கு உண்டான பூஜையை பண்ணிட்டு வீட்டு வேலையை தொடங்கினோம் அப்படின்னா எந்த விதமான தடசமும் வராது. லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், மெட்டீரியல் கேட்ட இடத்துல கிடைக்கும், வேலைக்காரங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அந்த வாஸ்து நாளில் எந்த டைம்னு ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறேன், அந்த டைம் ரொம்ப வசந்த டைம். காலையில் 6:52லேருந்து 8:22 வரையிலும் இந்த வாஸ்து தினம் வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். அதுக்கு அடுத்தது எம்பெருமான் முருகபெருமானுக்கு உண்டான தினம் அப்படின்றது ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் மாவட்டம், இந்த காவேரி நதி பாயக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி பெருக்கு அல்லது 18ஆம் பேர் அப்படிம்பாங்க. குழந்தையெல்லாம் சொப்பரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு அந்த கரையோரம் சாப்பிடுவாங்க. அதே போல் புதுமண தம்பதிகளை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் மாற்றக்கூடிய நாள். இது எல்லாமே வசந்த நாள் அப்படின்றது ஆடி பெருக்கு. அதுக்கு அடுத்தது 4/8/2024 ஆடி amavasaya. அது என்ன சாமி ஆடி amavasaya, அது மட்டும் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடக மாதம், அதாவது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு உத்தராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது, தட்சிணாயனம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது. இப்போ இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. எதுக்காக அப்படின்னாக்க விவசாயிகள் தான் அறுவடை பண்ணின அத்தனை நெல்லையும் விற்றுட்டு விதை நெல் மட்டும் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த காலகட்டங்களில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஊரில் உள்ள ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. அப்போ இதை மாதிரி உள்ள விசேஷமான தினம் அப்படின்றது ஆடி amavasaya. அடுத்தது பித்ருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இறந்த திதி தெரியாததுனால என்ன பண்ணுறதுன்னு ஜோசியங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அப்போ பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஆடி amavasaya யில் பண்ணலாம், அதுக்கு அடுத்தது தை amavasaya யில் பண்ணலாம், அடுத்தது மாலை பட்சத்தில் பண்ணலாம். அப்படி விட்டு போனவங்க அத்தனை பேரும் இப்போ இந்த காலகட்டங்களில் விட்டு போன அத்தனை பேரும் வரக்கூடிய ஆடி amavasaya அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா எங்கள் வீட்டிலேயே வச்சு கொடுக்கலாமா அப்படின்னாக்க புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய நதிகள், புண்ணிய கடல்கள் இதில் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த பலன்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். அதே போல் இந்த காலை பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாற காலகட்டம் பொறுத்தளவுக்கு சூரியன் வலுவிழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிம்பாங்க. இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்கிறதை தவிர்த்துவிட்டு கோயில் உண்டான பூஜைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள், ஆலய வழிபாடு செய்யக்கூடிய நம்மளோட பொறுத்தளவுக்கு இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றுமே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க.
எந்தெந்த மாதம் என்னென்ன செய்யணும் அப்படின்றது. அதனால் இந்த ஆடி அமாவாசை மிக சிறப்பான மாதம். அதே போல் இந்த காலகட்டங்களில் தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயண மாதகட்டங்களில் நல்ல பவரான காலகட்டங்கள் இந்த ஆடி அமாவாசை கொண்டாடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷமானது அப்படின்றது 7/8/2024 புதன்கிழமை. இதுக்கு பேர் ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வர பூரம், அது ரொம்ப விசேஷமான தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 8/8/2024 சங்கரன் கோயில், நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் ஆடி தபசு செய்யக்கூடிய நாள், அது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது 16/8/2024 பெண்களை பொறுத்தளவுக்கு வரலட்சுமி விரதம் வாங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க மாங்கல்ய காலகட்டங்கள் அப்படின்றது தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்துக்காக வரலட்சுமி வச்சு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த 29/7/2024 ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான முருகன் கோயிலையும், முக்கியமான முருகன் அறுபடை வீடு முருகன் கோயிலை தவிர எல்லா முருகன் கோயிலையும் இந்த ஆடி கிருத்திகை விசேஷமான தினமாக இருக்கும். சரி, இதை தவிர அந்த ஆடி மாதம் பிறக்கிற நாள் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போமா? ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. நாலாம் இடமான கர்க்கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிர பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்காரு. இதை தவிர கும்பராசியில சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இப்போ இந்த வக்ரம் அடைஞ்சது சற்றேறக்குறைய 140 நாள். அப்போ இந்த 140 நாளும் இந்த காலகட்டங்களில் வந்துடுது. எப்பொழுதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறது மிக மிக சிறப்பாக சிறப்பு. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் கொண்ட அமைப்புல இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போமா?
கடகம், புனர்பூசம், பூசமாயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். ஏன்னா ஒரு ராசியில் 2.25 நாள் தான், 2.25 நாள் தான் இருப்பார். அதனால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். இந்த மாதமே கடக மாதம்னு பேர். ஏன்னா சூரிய பகவான் வரக்கூடிய இடத்தை வச்சு தான் மாதத்தை சொல்லுவாங்க. அதனால் கடக மாதம் தட்சிணாயன புண்ணியகாலம்னு சொல்லக்கூடியது. ராசியிலேயே சூரிய பகவான் ராசிநாதனுக்கு ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 12ஆம் அதிபதியும் ராசியிலேயே இருக்கார். அது தவிர சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம், வீட்டுக்குன்னு வந்து நல்ல ஒரு செலவுகள் செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதாவது வீட்டில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. க்ளீனிங்லாம் பண்ணிவிட்டு புதுசாக வந்து சேர் சோஃபா எல்லாத்தையும் மாற்றுவீங்க. வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்கள் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகளில் நல்ல ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் 10ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 10, 11 அதிபதிகள் சேர்ந்து இருக்காங்க.
எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் பெரிய வெற்றியை காணக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், அதை தவிர பூமி சார்ந்த தொழில்கள் இருந்ததேயானால் அதில் மேலும் நல்ல லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒரே ஒரு விஷயம், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவரும் வக்கரத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுத்தே தீரும். இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் குரோதி வருஷத்தில் கடகராசிக்காரர்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் எப்படி இருப்பாங்க, அவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டா, குழந்தை பிராப்திகள்லாம் உண்டா, இந்த மாதத்தில் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இருக்கா அப்படின்றத நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாக விளக்கமாக விரிவாக சொன்னீங்க. கடகம் அப்படின்னு சொன்னோம்னாலே வில்பவர் உள்ளவங்க, மனோகாரனான சந்திரனோட வீடு, எதை இழந்தாலும் தன்னம்பிக்கை இழக்காதவங்க. எவன் ஒருவன் தன்னம்பிக்கை இழக்கலையோ அவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுறது உறுதி அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ அப்படியேற்பட்டவங்களுக்கு மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் ஞானக்காரனான கேது பகவான் குரு பகவானுடைய பார்வையோடு இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான், லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தை பார்க்குறார். அதனால் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு 4ஆம் இடம் அப்படின்றது என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க லோயர் எஜுகேஷன் அப்படிம்போம். 4ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். 4ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே சற்றேறக்குறைய ஆகஸ்ட் 1 வரலும் இருக்கார். அதுக்கு அடுத்தது ராசிக்கு 2ஆம் இடத்துல வரார். அப்போ கல்விக்காரகன் அப்படின்றது புதன், அவர் நல்ல நிலையில் ராசியிலேயே இருக்கார். அப்போ லோயர் எஜுகேஷன் என்கின்ற கீழ்நிலை கல்வி, அப்ராக்ஸாக நம்ம லோயர் எஜுகேஷன் அப்படின்றது +2 வரலும் சொல்லுவோம். அப்போ விரும்பிய நிறுவனத்தில், விரும்பிய பள்ளிக்கூடத்தில், விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெற்றி வெற்றி அப்படின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுக்கப்புறம் 5ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாளாக திருமணமாகி வம்சம் விருத்தி கிடைக்காமலே இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த வம்சம் விருத்தி அப்படின்றது புத்திரக்காரகன் அப்படின்றது குரு பகவான், 5ஆம் இடத்த அதிபதி அப்படின்றது செவ்வாய் பகவான். இவங்க ரெண்டு பேரும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்து சத சப்தம பார்வை பார்க்குறாங்க. எப்பொழுதுமே நேரடி பார்வைக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்குமா? கண்டிப்பாக பலன் கிடைக்கும். புத்திரஸ்தானாதிபதியான செவ்வாய் புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அதை தவிர புத்திரக்காரனான குருவும் 5ஆம் இடத்தை பார்க்குறார். நீண்ட நாளாக தடையும் தாமதமும் ஏற்பட்டு கர்ப்பச்சிதைவு ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடி மாதத்தில் புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்னே சொல்லலாம். சரி சாமி, அஷ்டமத்தில் சனி போட்டு கஷ்டப்படுத்துவாரே. கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்தில் சனி இருந்தார். அவர் இப்போ வக்ரமாகி போயிட்டார். வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழக்கிறது. 8ஆம் அதிபதி பலம் இழக்கிறது மிக சிறப்பு. அவர் சற்றேறக்குறைய 140 நாள் இருப்பார். அப்போ அந்த 140 நாளில் உங்களோட 31 நாளும் வந்துடுது. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு இது ப்ரீத்திங் டைம். ப்ரீத்திங் டைம் அப்படின்னாக்க ஐசியூலேருந்து ஜென்ரல் வார்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த தொழிலில் உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அதுக்கு அடுத்தது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படிம்பாங்க. என்ன சாமி 9ல் ராகு தானே இருக்கார், அங்கங்கே குரு வந்தார் அப்படின்னாக்க எந்த ஒரு கிரகங்கள், அதாவது ராகு கேது, அவங்க எங்கே நிற்கிறாங்களோ அந்த இடத்து அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க ராகு. அப்போ அந்த இடத்துல கோதண்ட ராகு, 9ல் குரு வரக்கு ஈக்குவலானது. அப்போ இந்த காலகட்டங்களில் உயர்கல்வி, உயர்கல்வினா என்னென்ன, இந்த IIT, JEE, NEET competitive exam எழுதக்கூடிய கடகராசி குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, அது மட்டுமா அப்படின்னாக்க 10ஆம் அதிபதியான செவ்வாயும் 11ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ படித்து ஜெயித்தவங்களுக்கு விரும்பிய கல்லூரி, விரும்பிய யூனிவர்சிட்டி, இது எல்லாமே எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். சரி, அதற்குண்டான பொருள், அதற்குண்டான தனவரவு லாபஸ்தானாதிபதியான குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். அங்கே அவர் குருமங்கள யோகம் பெற்றிருக்கிறார். அப்போ படித்த படிப்புக்கு உண்டான யூனிவர்சிட்டி கிடைக்குது. சாமி எனக்கு ரொம்ப நாளாக அமெரிக்காவில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், அங்கேயே வேலை பார்க்கணும், அங்கேயே சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கடகராசி என்பவர்களுக்கு விரும்பிய பல்கலைக்கழகம், விரும்பிய நாடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அங்கே இருந்து வேலை செய்கிறவங்களுக்கு, நான் ரொம்ப நாளாக H1ல தான் இருக்கிறேன், எனக்கு PR கிடைக்குமா, எனக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக பிஆரும் சிட்டிசன்ஷிப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. ராசிநாதன் அந்த 11ஆம் இடத்த அதிபதியான சுக்கிர பகவான் ராசியிலேயே இருக்கார். அதனால் கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரி, இந்த காலகட்டங்களில் ஒரு சில பேருக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியான முறையில் இல்லை அப்படின்னாக்க இந்த நற்பலன்களுடைய அளவின் தன்மை குறையும். எத்தனை நாள்? 31 நாள். அப்போ அந்த 31 நாள் குறையறதுக்கு என்ன எளிய பரிகாரம் செஞ்சால் அதை காம்பன்சேட் பண்ணலாம் அப்படின்றத ஐயா சொல்லுவாங்க. இதை தவிர இந்த 31 நாளில் கடகராசி என்பவர்களுக்கு புனித செயல்கள் அல்லது நல்ல செயல்கள் அல்லது புதிய செயல்கள் தொடங்கிறத எந்தெந்த நாளை தவிர்த்துட்டு தொடங்கினா சிறப்பாக இருக்கும், அதை தவிர்க்கக்கூடிய நாள் என்ன நாள் அப்படின்றதையும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இதில் வந்து தசாநாதன், புத்திநாதன், சூட்சமநாதன்லாம் சரியில்லாமல் இருக்கிறவங்க பரிகாரம் வந்து நாங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பரிகாரங்கள் சொல்கிறோம். இருந்தாலும் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதா பிதா வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும், அவங்க வந்து தெய்வ நிலை அடைஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தெய்வ நிலைக்கு உண்டான பரிகாரங்களையும், அது என்ன செய்ய கடமைகள் செய்யணுமோ அதையும் நீங்கள் செய்துட்டே வந்து அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றதும் இதெல்லாம் செய்தால்தான் நாங்கள் சொல்கிற பலன்களும் நடக்கும். அப்போ மாதா பிதா குரு தெய்வம்னு தெய்வத்தை வந்து கடைசியாக தான் வச்சுருக்கிறாங்க. மாதான்னா அம்மா, பிதானா அப்பா, குருன்னா வந்து சொல்லி கொடுத்த வாத்தியார், அதுக்கப்புறம் தான் தெய்வத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மாதா பிதாவுக்கு செய்யாமல் நம்ம வந்து மற்றவங்களுக்கு போய் செய்கிறதுனால வந்து அதனால் நற்பலன்கள் கிடைக்காது. அதனால் வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க. அதுக்கப்புறமா வந்து மற்றதெல்லாம் செய்யலாம். அப்போ அதை செய்துட்டாலே வந்து நீங்கள் பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போது இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்கிற போது ஜூலை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:23க்கு மேலே, அதுக்கப்புறமா 24ஆம் தேதி புதன்கிழமை, 25ஆம் தேதி வியாழக்கிழமை மாலையில் 3 மணி வரைக்கும் வந்து சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதேமாதிரி பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது மிக மிக நல்லது. இது போக இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஆடி மாதம் அப்படின்னாலே பெண்களுக்கு வந்து சிறப்பானதுன்னு சொல்கிறது. பெண்களுக்கு உண்டான தெய்வங்களுக்கு சிறப்பான மாதம்னு. அப்போ இந்த மாதத்தில் வந்து சென்னையில் வந்து காளிகாம்பாள் கோயில்னு ஒன்று இருக்குது, மண்ணடியில் தம்புச்செட்டி தெருவில் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளுக்கு போகணும். வஸ்திரம் வந்து அவங்களுக்கு வந்து அம்பாளுக்கு அணிவிக்கணும். அப்போது வஸ்திரம் சாத்தி பண்ணலாம், இல்லைன்னா ஒரு அபிஷேகத்துக்கு கொடுத்து பண்ணிட்டு வரலாம், இல்லை அர்ச்சனைகள் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய தீமைகளில் இருந்து மாறி நன்மைகளாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் அஷ்டமத்து சனி இருக்கே அப்படின்னு பயப்பட வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம். திருமண பாக்கியம் உண்டு. அதாவது ஆடி 18க்கு அப்புறம் வந்து திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு.
குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக செலவுகள் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரே உங்களுடைய ராசிக்கு 11ல் இருக்கிறது பெரிய விசேஷம். வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். தொழிலில் வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர் பார்ட்னர் கொஞ்சம் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுவார். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்தங்கல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு பொறுமை ரொம்ப தேவை அப்படின்றதையும் சொல்கிறோம். இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.